அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு குழுமத்தாருக்கு வணக்கம். இன்றைய குறள் பேசும் குரல் 58வது வாரம். நடுவர் திருமதி ஓ அமுதா முருகையன் அவர்கள். நிகழ்ச்சி கண்காணிப்பு நடுவர் உயர் திரு விக்டர் ஜான்சன் ஆலஞ்சி அவர்கள் மற்றும் உயர் திரு SRJ Jafar Sadiq அவர்கள். அதிகாரம் 29, கல்லாமை. குறள் எண் 286. அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின்கண் கன்றறிய காதலவர். பொருள்: ஓர் எல்லைக்குட்பட்டு வாழ்வை செம்மையாக அமைத்துக் கொள்ளாதவர்கள் களவு செய்து பிறர் பொருளை கொள்வதில் நாட்டம் உடையவர்கள் ஆவார்கள். குறள் எண் 287. களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார் கணின். பொருள்: அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றல் உடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூது மதி கிடையாது. குறள் எண் 288. அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் அளவறிந்தார் நெஞ்சில் கரவு. பொருள்: நேர்மையுள்ளவர் நெஞ்சம் அறவழியில் செல்லும். கொள்ளையடிப்போர் நெஞ்சமோ குறுக்கு வழியிலான வஞ்சக வழியில் செல்லும். குறள் எண் 289. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். பொருள்: அளவு என்பதை தவிர வேறு நல்வழிகளை நாடாதவர்கள் வரம்பு கடந்த செயல்களால் வாழ்விழந்து வீழ்வார்கள். குறள் எண் 290. களவார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. பொருள்: களவாடுபவர்களுக்கு உயிர் வாழ்வதே கூட தவறிப்போகும். களவை நினைப்பதும் பார்க்காதவர்களுக்கோ புகழுலகை வாழ்வை தவறவே தவறாது. திருவள்ளுவர். நன்றி, வணக்கம்.